கருப்பசாமிக்கு கோவில் கட்டுறீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படிலாம் கோவில் கட்டுறது? அதாவது கருப்பணசாமிக்கு கோயில் கட்டணும்னு நினச்சிட்டிங்கன்னா இல்லை, நீங்கள் நினைக்கலைனாலும் அவர் உங்களை நினைக்க வச்சிருவாரு. நீங்கள் கட்டுறது வந்து உங்கள் கையில் இல்லை, அது அவர் கையில் தான் இருக்குது. அப்படி கருப்பசாமி கோயில் கட்ட உங்களை நினைக்க வச்சுட்டாரு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா என்ன சொல்றது, பிச்சை எடுக்காத அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்க. அந்த அளவுக்கு போக மாட்டீங்க. அது வரைக்கும் அந்த நுனி வரைக்கும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அது கோயில் 5 வருஷமானாலும் சரி, 4 வருஷமானாலும் சரி, இல்லை 10 வருஷமானாலும் சரி, அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களோட கஷ்டம், உங்களோட குடும்பத்தோட ஒழுங்காகவே நீங்கள் இருக்க முடியாது. பல கஷ்டங்கள் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கட்டுற கோயிலை பொறுத்து, நம்மகிட்ட இருக்கிற சாமியை பொறுத்து, நம்ம எந்த அளவுக்கு சாமியை வணங்குறோம், அது நீங்கள் எந்த அளவுக்கு சாமியை நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டம் வரும். நீங்கள் சாமி தான் எல்லாமே, அவரை தவிர வேறு எதுவுமே இல்லைன்னா உங்களை வந்து சாகிற விளிம்போட முனி வரைக்கும் கொண்டு போவார். அந்த இடத்துல தான் உங்களை விழுக விட மாட்டாரு. ஆனால் கஷ்டம்தான் வரும், வந்து இல்லாத கஷ்டம்லாம் அது சொன்னால் அழுகையே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டம். அதை 2 பேர்கிட்ட கேட்டேன், 2 மரலாடிகள் சொன்னதை வச்சு தான் நான் இன்னைக்கு சொல்கிறேன். தன்னோட வாழ்க்கையை இழந்து ஒருத்தவர் கருப்பண்ணசாமிக்காண்டி தன்னோட வாழ்க்கையை இழந்து ஒருத்தவர் போயிருக்காரு. அதை நினச்சா ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அந்த கருப்பசாமி நீனா இப்படி மக்களை பண்ணுற, என்னையா உன்னோட விளையாட்டா இது, இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறியே, கேட்டாலே மனசு அவ்வளோ ஒரு சங்கடமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அந்த அந்த அழுகை, அந்த அந்த வருத்தம் நம்ம கருப்பண்ணசாமிக்காண்டி அப்படிங்கிற ஒரு மனுஷன் மேலே ஒரு பற்று வச்சா கூட அவன்கிட்ட பணம் இருந்தால் நம்மகிட்ட செய்வான், இல்லை ஒரு அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மள்கிட்ட செய்வான். ஆனால் ஒரு தெய்வத்திட்ட நம்ம பற்று வச்சுட்டோம், அந்த தெய்வம் நம்ம கண்ணெடுத்து பார்த்துருச்சுன்னா அந்த தெய்வங்கிறது என்றைக்குமே அழிய போகிறது கிடையாது. நம்ம அழிந்து போனாலும் நம்ம வணங்குற தெய்வம் அன்னைக்கு அழிய போகிறது. அதனால காலத்துக்கும் நம்மளை வந்து காத்து நிற்கும். நம்ம எங்கே போனாலும் கூட வரும். மற்றவங்க ஒரு ஃப்ரெண்டுகிட்ட பேசுறது அந்த இது வேற, ஒரு நண்பனாக இருந்தால் கூட நம்ம கூடவே இருக்க முடியாது. ஆனால் ஒரு தெய்வமாக இருந்தால் என்றைக்குமே கூடவே இருக்கலாம். கண்டிப்பாக நம்பினதுக்கு தெய்வத்திட்ட பலன் இருக்கும். அதுவும் இந்த கருப்பண்ணசாமிகிட்ட கண்டிப்பாக முறையில் பலன் இருக்கும். நம்பிக்கை பண்ணுங்க, கஷ்டத்தை தாண்டி தான் பண்ணணும், வேற வழி இல்லை. நம்ம கஷ்டப்படாமையா வந்தோம், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது, இனி ஒரு நாள் தானே கஷ்டப்பட்டு தான் ஆகணும். கெட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சாகிற அளவுக்கு துணி, சாகிற அளவு கூட அதை தாங்குற சக்தி இருக்கணும், துணிவு இருக்கணும், லட்சியம் இருக்கணும். கருப்பண்ணசாமி இதை நினச்சிட்டிங்கன்னாலே கஷ்டம் வரதான் செய்யும். கருப்பண்ணசாமி கஷ்டம் ஒரு நேரத்தில் ஒரு நேரம் தூக்கி கொடுப்பார். நான் வாக்கு சொல்கிறவங்களாம் நல்லா இருப்பாங்க, நம்ம அந்த நிலமையில தான் இருப்போம். என்றைக்கோ ஒரு நாள் நம்ம இல்லைனாலும் நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினப்பு. நம்ம வந்து எந்த இடத்துலையும் நிற்கக்கூடாது, அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிறதான். பின்னாடி நம்ம குடும்பத்தில் யாரோ பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம இப்போ வணங்கிட்டு போனோம் அந்த கருப்பசாமி ஏதாச்சும் ஒரு நல்லது பண்ணும். நம்ம நல்லா இல்லைன்னா நம்ம பிள்ளை பேரன் பிள்ளைங்க அந்த மாதிரி நல்லா இருக்குங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வணங்கும் போது எந்த வித குறை இல்லாமல் நல்லாயிருக்கும். நம்ம இருக்கும்போது நமக்கே ஒன்றும் பண்ணலை, இனி என்னத்தை பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம அதை விட்டுட்டோம்னா இன்னும் போச்சு. அதனால் கருப்பணசாமியை முதல்ல இது பண்ணிட்டீங்கன்னா ஒரு மனசால நினைக்கணும், நினச்சி வணங்கணும். கடவுள் இவ்வளோ நாள் கருப்பண்ணசாமியை பற்றி சொல்கிறேன், எல்லாரும் கேட்குறீங்க, ஒருத்தவங்க நல்லா இருக்குங்கிறீங்க, ஒருத்தவங்க அப்படிலாம் இருக்காதும்பீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க 5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்குன்னா அது 2 நிமிஷம் கேட்பீங்க. கேட்ட உடனே என்னடா வள வளன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் இது வரைக்கும் அத்தனை பேர் என் வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாரும் என்னோட வீடியோவோட எண்டு பகுதி யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த வீடியோவோட கடைசி பகுதியில் தான் நான் கருப்பண்ணசாமியோட உண்மையான பக்தனா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். எல்லாரும் போய் பாருங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும். அதாவது வீடியோவை இத்தனை மணி நேரம் பார்த்துருக்காங்க அப்படின்னு வரும். நீங்கள் அந்த வீடியோவை இத்தனை மணி நேரம் பார்த்தா தான் எனக்கு அங்கே வந்து வீடியோ போடுறதுக்கு அடுத்தடுத்து மோட்டிவ் வரும். பரவாயில்ல, நம்ம வீடியோ இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு. நம்மளோட வீடியோவோட நேரங்கள் வந்து கூட கூட. அதுக்காண்டி தான் நான் இப்போ கருப்பண்ணசாமியை பற்றி எதுக்கு போடுறேன்னா, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியணும். ஆனால் இந்த கருப்பண்ணசாமி மட்டும் பற்றி போட்டு போட்டாலே வியூஸ் வராது. வரலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதில் இருக்கிற நீங்கள் 800 பேர் இருக்கீங்களா, உங்கள் 800 பேருக்கு இந்த கருப்பண்ணசாமி பற்றி நான் தெரியப்படுத்துறேன். 800 பேரில் 50 பேர் பார்க்குறீங்களா, 50 பேர் பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை 4 பேர்கிட்ட சொல்லுங்க. கருப்பண்ணசாமியை பற்றி தெரிஞ்சுக்குங்க. நம்ம வணங்குற தெய்வம் நம்ம விட்டு என்றைக்குமே போகாது. கண்டிப்பான முறையில் கருப்பண்ணசாமிங்கிற ஒரு தெய்வம் இந்த கலியுகத்தில் பிறந்த தெய்வம். அதனால நம்மளை விட்டு அந்த தெய்வம் என்றைக்குமே போகாது, கண்டிப்பாக துணை இருக்கும். நீங்கள் கருப்போ சிவப்போ நிறத்தை பார்த்து நீங்கள் மனுஷனை எடை போடுவீங்க. எந்த நிறமாக இருந்தாலும் சரி, உங்களை கருப்பண்ணசாமி என்றைக்கும் காத்து நிற்பார். உங்கள் குலதெய்வமாக இருந்தால் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களோட இஷ்ட தெய்வமாக இருந்தால் கருப்பண்ணசாமி இன்னும் நினைங்க, குலதெய்வத்தை தாண்டி நினைங்க, கண்டிப்பான முறையில் துணை வருவார். நாங்களாம் கஷ்டத்தோட விளிம்பில் தான் நாங்களாம் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இருந்தாலுமே அந்த கருப்பண்ணசாமியை வந்து நம்ம பிடியிலேருந்து விடவே கூடாது. இதெல்லாம் நான் வந்து ஒரு இது போட்டு உங்களுக்கு வந்து ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, கருப்பண்ணசாமியை நீங்களும் கைவிட்டுறக்கூடாது. கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் ஒரு பலன் இருக்கும். இது என்னோட கருப்பண்ணசாமியை பற்றி நான் ஒரு இது. அதனால கோவில் கட்டுறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. கண்டிப்பாக முறையில் உங்களுக்கு ஏதாவது பலன் இருக்குங்க. ஆமாம், எனக்கு கருப்பண்ணசாமி நேரில் நின்று பேசுனது கிடையாது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஒரு கருப்பண்ணசாமியோட அடியேன் ஒரு பிள்ளையாக நான் வந்து ஒரு 50-60 பேத்துக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி முறையில் எனக்கு தெரிஞ்சதை அந்த கருப்பண்ணசாமி எனது பாட்டன் கருப்பண்ணசாமி என்ன சொல்கிறாரோ அதை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன், அவ்வளோதான். கேட்டுக்குங்க.
நல்லபடியாக கருப்பண்ணசாமி கோயில் கட்டுறீங்கன்னா நல்லா கட்டுங்க. நம்மளோட சப்போர்ட் என்னைக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். கருப்பண்ணசாமியை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா கருப்பண்ணசாமி மறந்தாங்க வீடியோ கண்டி சொல்லலை. எல்லாரும் கும்பிடணும், எல்லாரும் நினைக்கணும், எல்லாருக்குமே துணையாக இருக்கணும். உங்களோட பிள்ளைகளுக்கும் இந்த கருப்பண்ணசாமியோட சக்தியை பற்றி சொல்லுங்கள். அவங்களுக்கும் இந்த கருப்பண்ணசாமி இப்படி ஒரு தெய்வம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. நம்மளோட பிள்ளைகளுக்கும் தலைமுறை தலைமுறையாக இந்த கருப்பண்ணசாமியோட அருளை கடத்துவோம். இந்த ஆண் தெய்வத்தின் அளவற்ற அந்த சக்தியை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். நன்றி.